Hello dears, welcome to Avila organic garden at home. நம்ம வந்துட்டு rose பற்றி நிறையவே வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ளஸ் கார்டனிங் இப்போ தான் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சூப்பராக வந்துட்டு விதைகள் எப்படி போடுறது, எப்படி பாட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கிறது, ரோஸ் செடிக்கான கேரிங் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். ப்ளஸ் நம்ம வந்து ஃப்ரீயாக விதைகள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான garden வீடியோக்கள் நிறையா இருக்குது, பார்க்கலாம். விதைகள் வேணாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இப்போ வந்து விதைகள் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஏற்கனவே 2 டைம் கொடுத்துட்டோம். ஸோ நிறைய பேர் இதை மாதிரி விதைகள் வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கான விதைகளை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா கார்டனிங்க்கு இப்போயே கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்துட்டு டெய்லியுமே வந்துட்டு ரோஸ்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாகவும் நிறைய முட்டுக்கள் வைக்கிறதுக்கும் ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ரோஸை வந்துட்டு கட் பண்ணணும். பூக்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். ப்ளஸ் பூக்கள் கட் பண்ணும்போது நீங்கள் 45 ஆங்கிளில் கட் பண்ணணும். இப்படிலாம் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் பூக்களை வந்துட்டு செடியில் ஒரு 3 நாளைக்கு தான் வச்சுருக்கணும், சரிங்களா? மலர்ந்ததுக்கப்புறம் ஒரு 3 நாள் இருக்கணும். ஸோ அதை மாதிரி நீங்கள் வந்து மலர்ந்த பூக்களை 3 நாளைக்கு மேலே விடக்கூடாது. இதை மாதிரி 45 ஆங்கிளில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பூக்கள் இப்படி எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மண்ணை கிளறி விட்டு அடி உரம் கொடுக்கணும். ரோஸ் செடிகளுக்கு மெயினாக 15 நாளைக்கு ஒரு முறை அடி உரம் கொடுக்கணும். இது வந்து நிறைய கொத்து கொத்தாக பூத்துருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அக்டோபர் மந்த்தில் வாங்கினது, சின்னதாக வாங்கினது. ஸோ அக்டோபர் நவம்பர் அந்த டைமில் வாங்கினது. வேரை வந்து அதாவது மண்ணை லூஸ் பண்ணி செடிகள் நாற்று எடுத்து விற்பாங்க பார்த்தீங்களா, கத்திரி நாற்று, அந்த மாதிரி இதையும் கொண்டு வந்து விற்றாங்க. அதில் வந்து கலெக்ட் பண்ணது ஒரு 2 செடி. ஸோ ரெட் ரூபி ரெட்டு ப்ளஸ் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க மீராபல் ரெட் ரோஸ், அதுதான் மீராபல் ஆரஞ்சில் இருக்குது. என்கிட்ட இருக்கிறது ஆரஞ்சு தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு நல்ல பூக்கள் ஹார்வெஸ்ட் பார்த்தாச்சு. ஸோ நிறைய நம்ம கார்டனில் நிறைய இது மாதிரி தொடர்ச்சியாக பூக்கள் கிடச்சிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது தான். ரோஸ் செடிகளை பொறுத்த வரைக்கும் ஆர்கானிக் முறையில் வந்து நீங்கள் அதை வந்து அதுக்கு தேவையான உரங்களை கொடுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுங்க. ரெண்டாவது வந்து இந்த கிளைமேட்டுக்கு மூடாக்கு இருக்கணும். மண் கலவை மெயினாக முக்கியம். சூப்பராகவே நம்ம பாவக்காயெல்லாம் நிறையவே ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு விதைகள் நீங்கள் தேர்வு பண்ணுறீங்க, விதைகள் வாங்குறீங்கன்னா, விதைகள் விடுறீங்கன்னா அது கண்டிப்பாக இப்படி நல்ல தரமான விதைகளாக இதை மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய செடியிலேருந்து நீங்கள் வந்து விட்டவங்க கிட்ட விதைகள் வாங்குங்க. அதுதான் விஷயம். ஒரு சிலருக்கு விதைகள் வந்து முளைப்பு திறன் இருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தாய் செடியிலேருந்து கண்டிப்பாக விதைகள் நமக்கு ஷேர் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது நமக்கு சூப்பராக, நீங்கள் சும்மாவே லைட்டாகவே மண் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் அதுக்கு ரொம்ப கேரிங் பண்ணல, நீங்கள் விதைகளை கீழே போட்டாலுமே அது வந்து முளைப்பு திறன் அதிகமாக இருந்து நல்லா முளைச்சிரும். அதுதான். ஸோ நீங்கள் விதைகள் தேடுறீங்கன்னா இந்த மாதிரி தரமான விதைகளை உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த விதைகள் நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறேன். ஸோ கண்டினியூஸாக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க, இன்றைக்கி வந்து 3வது நாள் வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த பூக்களில் வந்துட்டு உங்களுக்கு எந்த பூ வந்து இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, எந்த பூ பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு வந்து ரெட் rose முதல் பிடிக்கும். அப்புறம் பன்னீர் rose வச்சதுக்கப்புறம் பன்னீர் rose பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே எல்லோ rose தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கான அறுவடை இதுதான். பாவக்காயெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, நிறையவே கொடுத்துருச்சு. 10 காய்களுக்கு மேலே நம்ம பறிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியான பூக்கள் வந்து நீங்களும் வச்சு வளர்க்கலாம். அது எப்படி நான் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷன் rose பற்றின டிப்ஸ்லாம் உங்களுக்கு நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Thank you, bye bye.